பாகிஸ்தான் எல்லையில் வெடிக்கும் போரா? திடீரென குவிக்கப்படும் இராணுவம், உச்சக்கட்ட பதற்றம். நண்பர்களே, சில சமயங்களில் உலக அரசியல் ஒரு வெப்பமான கரியில் நடப்பது மாதிரி இருக்கும். ஒரு தவறான அடி, ஒரு தவறான முடிவு, ஒரு தவறு நடந்தால் போதும், பகுதி முழுக்க தீப்பொறி பரவுவது போல போர் வெடிக்கிறது. அப்படிப்பட்ட அவசரமான, நிம்மதி இல்லாத, கணம் கணமாக மாறிக்கொண்டிருக்கும் சூழல்தான் இப்போது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் உருவாகியிருக்கிறது. இது சாதாரண எல்லை பதற்றமில்ல. இது இரு நாடுகளும் சண்டைக்கே தயாராகி கொண்டிருக்கும் ஒரு முன்போர் நிலை. எதையும் எதிர்பார்க்கலாம், எதுவும் நடக்கலாம். ஒரே தவறான முடிவு முழு பகுதியில் எரிவாயு போல தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையை புரிந்து கொள்ள, இது எப்படி ஆரம்பித்தது, எப்படி வளர்ந்தது, எதற்கு திடீரென எல்லையில் இராணுவம் குவிக்கப்படுகிறது, ஏன் குழந்தைகள் உயிரிழந்த அளவுக்கு சூழல் மோசமடைந்தது, ஏன் தாலிபான் நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளது, ஏன் சவுதி அரேபியா இந்த நிலையை மாற்றக்கூடிய முக்கிய காரணி, இதையெல்லாம் நிதானமாக, தெளிவாக, உண்மையாக பார்க்கலாம். பாகிஸ்தான் என்று உலகில் மிகவும் சிக்கலான நிலையை சந்திக்கும் நாட்களில் ஒன்று. ஒரு பக்கம் பொருளாதாரம் முற்றிலும் உடைந்துள்ளது. பணவீக்கம் எட்டி பார்க்க முடியாத உயரத்தில் இருக்கிறது. மக்களுக்கு வாழ முடியாத நிலை. அரசியலில் கட்டுப்பாடு இல்லை. நீதித்துறை, இராணுவம், அரசு எந்த துறையிலும் ஒருமைப்பாடு இல்லை. மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளார்கள். இதற்கு மேல் பலுச்சிஸ்தானில் நீண்ட காலமாக இருந்த கலகம் மீண்டும் உயரும் அலை போல எழுந்திருக்கிறது. இந்த தளர்ச்சி, அரசியல் குழப்பம், பொருளாதார சுமை எல்லாம் நடக்கும்போது வெளியிலிருந்து வரும் ஒரு மோதல் பாகிஸ்தானை முழுக்க கீழே இழுத்துவிடும். அந்த வெளி மோதல்தான் இப்போது ஆப்கானிஸ்தான் எல்லையில் ஆரம்பித்திருக்கிறது.
ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லை என்பது உலகில் மிக குறுகலான எல்லை. அதை டுராண்ட் லைன் என்று அழைப்பார்கள். சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் நீளமான இந்த எல்லை மலைப்பகுதிகள், பள்ளத்தாக்குகள், வறண்ட நிலங்கள் வரப்போகும் போருக்கு சிறந்த தளமாக இருப்பதற்கே ஏற்றது. இது இரண்டு நாடுகளுக்கும் நடுவே ஒரு கோடு மாதிரி இல்ல. இது இரு நாடுகளுக்கும் அரசியல், மதம், பழங்குடி, பாதுகாப்பு என அனைத்தையும் இணைக்கும் ஒரு எரிவாயு குழாய் மாதிரி. ஒரு முனை தீப்பற்றிவிட்டால் முழு குழாயும் எரிந்துவிடும்.
ஆப்கானிஸ்தானில் ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு, தாலிபான் அதிகாரத்தை பிடித்த பிறகு, உலகில் எவரும் அந்த நாட்டுக்குள் என்ன நடக்கிறது என்று சரியாக அறிய முடியவில்லை. அது தானாகவே ஒரு பிரச்சனை. ஆனா பாகிஸ்தானுக்கு அது இன்னொரு பெரிய பிரச்சனை. ஏன்னா பாகிஸ்தானுக்குள் தாக்குதல் நடத்தும் முக்கிய பயங்கரவாத அமைப்பு டிடிபி, தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லையில்தான் செயல்படுகிறது. பாகிஸ்தான் அரசுக்கு எப்போதுமே சந்தேகம், தாலிபான் டிடிபிக்கு பாதுகாப்பு தருகிறது என்று. அந்த நம்பிக்கையின்மையே மோதலின் முதல் படியாகியிருக்கிறது. சில வாரங்களுக்கு முன்பு நடந்தது முக்கிய டேர்னிங் பாயிண்ட். பாகிஸ்தான் கூறியது, டிடிபி எங்கள் பகுதிகளில் தாக்குதல் நடத்துகிறது, இதற்கு ஆப்கானிஸ்தான் பின்புலம் என்று. இந்த கோபத்தில் பாகிஸ்தான் நேராக போய் காபூல் பகுதியில் தாக்குதல் நடத்தியது. ஆப்கானிஸ்தான் அதிர்ச்சி அடைந்தது. இருதரப்பிலும் பதட்டம் அதிகரித்தது. சில நாட்கள் சண்டை, துப்பாக்கி சூடு, தாக்குதல், பிறகு தற்காலிகமாக அமைதி. ஆனா அந்த அமைதி பொதுவாக பேரழிவுக்கு முன் வரும் அமைதி. எந்த நேரத்திலும் மீண்டும் சண்டை வெடிக்கும் நிலையில் இருந்தது. இந்த எச்சரிக்கை நிலை நீண்டதில்லை.
இப்போது டுராண்ட் லைன் எல்லைப் பகுதியில் இரு நாடுகளும் ஒரே மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றன. பீரங்கிகள் குவிக்கப்பட்டுள்ளன. வீரர்கள் திடீர் நிலையில் முகாம்கள் அமைத்துள்ளனர். வான்வழி ட்ரோன் கண்காணிப்பு பல மடங்கு அதிகரித்துள்ளது. தோர்கம், சமன் ஸ்பின் போல்டிக், அங்கூர் அட்டா, குரம் நங்கர்ஹார் இவையெல்லாம் ஒரு புது போர் வரைபடத்தில் சேர்க்கப்பட்ட இடங்களைப் போல மாறிவிட்டன. இதெல்லாம் சாதாரண எல்லை பாதுகாப்பு என்று சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய அளவில் நடக்கிறது. இதை காணும் அந்நிய நாடுகள் எல்லாம் போர் எந்த நிமிஷத்திலும் வெடிக்கலாம் என்று பயத்தோடு பார்த்து கொண்டிருக்கின்றன. இரு நாடுகளுக்கும் டாக்டிக்கல் டயலாக் இல்லை. உடனடி பேச்சுவார்த்தை வழி இல்லை. அதுதான் மிகப்பெரிய ஆபத்து. போர் என்றால் இரு நாடுகளும் விரும்பினால்தான் நடக்கும் என்று முடியாது. சில சமயம் புரிதல் இல்லாமையுமே தொடக்கமாகிவிடும். இது அதுபோலதான் இருக்கிறது. இரு நாடுகளின் பதற்றம் வெறும் அச்சம் மட்டுமாக இருந்தது. ஆனா இன்று அது உண்மையான தாக்குதலாக மாறிவிட்டது. பாகிஸ்தான் திடீரென ஆப்கானிஸ்தான் மீதான தாக்குதலை ஆரம்பித்தது.
ட்ரோன்கள், இராணுவ விமானங்கள், குண்டுவீச்சு இது எல்லாம் எல்லை பகுதிகளில் மட்டுமே நடக்கவில்லை. ஆப்கானிஸ்தானின் கேஹோவெஸ்ட் மாகாணத்தில் நேராக குடியிருப்பு பகுதிகள் தாக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் ஒன்பது குழந்தைகள், ஒரு பெண், மொத்தம் பத்து பேர் உடனடியாக உயிரிழந்தனர். எல்லை பகுதிகள் அழிந்தன. பல வீடுகள் இடிந்து விழுந்தன. கூடுதல் தாக்குதல்கள் குனர், பக்திகா பகுதிகளிலும் நடந்தன. ஆப்கானிஸ்தான் உடனே கடும் கோபத்தில் பதிலளித்தது. தாலிபான் பேச்சாளர் ஜபியுல்லா முஜாகித் சொல்லியதாவது: இது எங்கள் நிலத்தை காயப்படுத்தும் தாக்குதல். இதற்கு நாங்கள் சரியான நேரத்தில் உரிய பதிலடி கொடுப்போம். இதுதான் மக்களை பயப்பட வைக்கும் வார்த்தை. ஏன்னா இதற்கு பிறகு ஒரு சிறிய துப்பாக்கி சூடு கூட முழு சண்டையாக வளரக்கூடியது.
பாகிஸ்தானின் இந்த திடீர் தாக்குதல் ஒரே ஒரு காரணத்துக்காக நடந்தது என்று சொல்ல முடியாது. ஆனா நேற்றைய சம்பவம் முக்கியமான காரணம். பாகிஸ்தானின் பெஷாவர் நகரில் உள்ள பாராமிலிட்டரி தலைமையகத்தில் தற்கொலை தாக்குதல் நடந்தது. அதில் மூன்று அதிகாரிகள் உயிரிழந்தனர், பதினோரு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு யாரும் பொறுப்பேற்கவில்லை. ஆனா பாகிஸ்தான் ஊடகங்கள் ஒரே வார்த்தையில சொன்னது, இது ஆப்கானிஸ்தானிலிருந்து வரும் டிடிபிவின் வேலை. இதனால் பாகிஸ்தான் உடனடியாக நடவடிக்கை எடுத்தது. இதன் பின்னணி தாக்குதலின் பழி தீர்க்கும் முயற்சியும் இருக்கிறது, உள்ளூர் அரசியல் அழுத்தமும் இருக்கிறது, சர்வதேசத்திற்கு நாம் பலவீனம் இல்லை என்னும் செய்தியும் இருக்கிறது. ஆனா இதில் அடிப்படை உண்மை ஒன்று. ஒரு பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியில் இரண்டு நாடுகளும் முழு போர் நிலைக்கு சென்றுவிட்டன. இந்த மோதல் வெடித்தால் இது இரு நாடுகளுக்குள் மட்டும் இறங்காது. பாகிஸ்தான் சவுதி பாதுகாப்பு ஒப்பந்தம் காரணமாக சவுதியும் இதில் நேரடியாக ஈடுபட வேண்டிய நிலை இருக்கும். அரபு நாடுகள், அமெரிக்கா, சீனா, ஈரான் எல்லாருக்கும் இந்த பிரதேசத்தில் தனித்தனி விருப்பங்கள் இருக்கின்றன. அதனால்தான் இந்த மோதல் சர்வதேச பிளவாக மாறும் என்ற அச்சம் அதிகரித்து வருகிறது. நண்பர்களே, ஒரு நாட்டின் நிலைமை சீர்குலைந்தால் அந்த நாட்டை மட்டுமல்ல, அதன் அருகிலுள்ள நாடுகளையும் மக்களையும் எல்லைகளையும் தீப்பிடித்துவிடும். இந்த முழு நிலைமை நமக்கு ஒரு உண்மையை சொல்கிறது. போர் யாருக்கும் வெற்றி தராது, ஆனா எவரை வேண்டுமானாலும் அழித்துவிடும். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லை இன்று ஒரு வெடிகுண்டு நிறைந்த சுரங்கம் போல உள்ளது. யாராவது ஒரு தவறான முடிவு எடுத்தாலோ, யாராவது ஒரு தவறான துப்பாக்கி சூடு விட்டாலோ, இந்த மோதல் சில மணி நேரங்களில் முழு பிரதேசத்தையும் தீயில் எரிக்கக்கூடும். நாம் அதை தொலைவிலிருந்து பார்க்கிறோம். ஆனா அந்த எல்லையில் வாழும் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, குடியிருப்புகளுக்கு இந்த நிமிடம்தான் நரகம். அமைதி என்பது கற்பனை அல்ல, அது மனித குலத்துக்கு அவசியம். ஏன்னா போரில் வென்றவன் யாரும் இல்லை. போர் முடிந்த பின் உயிரோடு மீதமிருக்கும் மக்கள்தான் வெல்கிறார்கள்.
உலகம் எதையும் கற்காமல் மீண்டும் மீண்டும் அதே பிழையை செய்து கொண்டிருக்கிறது. இது மறுபடியும் ஒரு அத்தியாயம். இதுதான் முழு உண்மை. இதுதான் நிலைமை. இதுதான் உலக அரசியல் நடக்கும் உண்மை கதை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கருத்தே இந்த வீடியோவின் உண்மையான முடிவு. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.